அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காணொலி பதிவினூடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்த சூழ்நிலையில் தற்பொழுது ஈரான் இஸ்ரேல் மீது நடத்தும் தாக்குதல் குறித்து அமெரிக்கா மிக முக்கியமான அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல ஹிஸ்புல்லா மீண்டும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் ஆண்டனி பிளிங்கனை யாவரும் அறிந்திருப்பீர்கள். மத்திய கிழக்கில் இந்த காசா போர் ஆரம்பித்த நாள் முதல் பல்வேறுபட்ட நாடுகளுக்கு மிக அதிக அளவிலான பயணங்கள், எகிப்தாக இருக்கலாம், ஜோர்டானாக இருக்கலாம், சவுதி அரேபியாவாக இருக்கலாம், ஏனைய அரபுலக நாடுகள் அனைத்திற்கும், பஹ்ரைன், துபாய் என அனைத்து நாடுகளுக்கும் பல தடவைகள் பயணம் செய்து இந்த பேச்சுவார்த்தையை ஒரு சமாதான உடன்படிக்கை எட்டுவதில் மிக முக்கியமான பல பேச்சுக்களை நடத்திய ஒருவர். அப்படி என்றால் சமாதான உடன்படிக்கையை கொண்டு வந்தாரா என்று கேட்டால் அவர் எந்த உடன்படிக்கையும் கொண்டு வரவில்லை, எந்த சமாதானத்தையும் ஏற்படுத்தவில்லை, வெறும் பேச்சு. ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்குக்கு செல்வதும் வருவதும் அறிக்கைகளை விடுவதுமாக முன்னூறு நாட்களை இந்த யுத்தம் கடந்து விட்டது. இந்த முன்னூறு நாட்களிலும் ஆண்டனி பிளிங்கன் முழுமையாக பேசிக்கொண்டுதான் இருந்தார். ஏறக்குறைய ஒரு வருடங்கள் ஆகிவிட்டது. நாளை போர் நிறுத்தத்தை கொண்டு வரப்போகின்றோம், நாளை மறுதினம் காசாவில் அமைதி திரும்பப் போகின்றது என்று வாய் வழியாக சொல்வதை தவிர வேறு எந்த ஒரு சாதனையும் ஆண்டனி பிளிங்கன் செய்யவில்லை. அந்த ஆண்டனி பிளிங்கன் மீண்டும் கூறுகின்றார், ஜி செவன் நாடுகள், உலகளவில் பலம் பொருந்திய நாடுகள், ஜி செவன் நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன், கனடா நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவ்வாறு பிரான்ஸ் போன்ற ஜி செவன் நாடுகளின் கூட்டமைப்புடன் ஒரு அவசரமான பேச்சுவார்த்தையை அவர் நடத்தி இருக்கின்றார். அதில் தெஹ்ரானுடன், ஈரானுடன் யாராவது ராயதந்திர ரீதியில் பேசி இந்த தாக்குதலை தடுப்பதற்கான முயற்சிகளை செய்ய முடியுமா என்று அவர் பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். அதே போல தன்னுடைய அரேபிய சகோதரர்களிடம், அரேபிய சகோதரர்கள் என்று சொன்னால் வெளியே பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதைப் போல தெரிவித்துக் கொண்டு மறுபுறத்தில் இஸ்ரேலுடனும் அமெரிக்காவுடனும் ஒட்டி உறவாடக்கூடிய இரட்டை வேடம் கொண்ட அரபுலக நாடுகள், அது ஜோர்டானாக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், ஏனைய நாடுகளாக இருக்கலாம். ஒரு புறத்தில் நாங்கள் இஸ்ரேலை எதிர்க்கின்றோம், பாலஸ்தீன படுகொலை எதிர்க்கின்றோம் என பேசிவிட்டு அதே தினத்தில் திரைக்கு மறைவில் சென்று இஸ்ரேல் அமெரிக்க பிரதிநிதிகளுடன் கையிலாக கொடுத்து கட்டி தழுவக்கூடிய நாடுகளுக்கு ஒரு மிக அவசரமான ஒரு கோரிக்கை, ஈரானை எப்படியாவது தடுக்க வேண்டும், ஈரான் தாக்குதல் இந்த பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய போரை கொண்டு வந்துவிடும் என கூறியிருக்கின்றார். அவர் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் ஜோர்டானின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஐமன் சகபாடி அவர்கள் நேற்றைய தினம் தெஹ்ரானுக்கு விஜயம் செய்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கின்றார். குறிப்பாக ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அலி பகேரி அவர் சந்தித்திருந்தார் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அவர்களுடைய கூற்று முழுவதும் ஈரான் இஸ்ரேலை தாக்குவதை நிறுத்த வேண்டும், இதனால் பிராந்தியத்தில் ஒரு மிக பெரும் போர் ஏற்பட்டுவிடும் என்ற கவலைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவர்கள் கேட்பதை பார்க்கின்ற பொழுது உண்மையில் வியப்பாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் எத்தனை ஆயிரம் குழந்தைகளை கொல்கின்றார்கள், எத்தனை ஆயிரம் பாலஸ்தீன மக்களை கொல்கின்றார்கள். கமாசினுடைய தலைவர் ஈரானுக்கு செல்லும் போது அங்கு வைத்துக் கொள்கின்றார்கள், ஹிஸ்புல்லாக்கினுடைய தலைவரை கொள்கின்றார்கள், தளபதிகளை கொள்கின்றார்கள். சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானிய புரட்சிகர காவல் படையினுடைய அதிகாரிகளை, ஆலோசகர்களை கொள்கின்றார்கள். மறுபுறத்தில் ஈராக்கில், ஏமனில் எங்கெங்கெல்லாம் ஈரான் ஈரான் ஆதரவு இயக்கங்கள், பாலஸ்தீன ஆதரவாளர்கள் இருக்கின்றார்களோ அங்கங்கெல்லாம் கொலை செய்துவிட்டு மேற்கு கரையில் அப்பாவிகளை எல்லாம் கொடூரமாக பிடித்து சித்திரவதை செய்து சிறை கொட்டடிக்குள் வைத்து கொலை செய்துவிட்டு எவ்வளவு அட்டூழியங்களையும் செய்துவிட்டு ஈரானை தாக்க வேண்டாம் என்று சொல்லுங்கள் என்று கேட்பதெல்லாம் எந்த வகையிலான நியாயம் என்பது மிகப்பெரிய வேடிக்கையாகத்தான் இருக்கின்றது. இது எப்படி என்று சொன்னால், எதிரியில் இருப்பவர்கள் என்று கருதக்கூடிய அத்தனை பேரையும் நாங்கள் கொள்வோம், ஆனால் நீங்கள் திருப்பி தாக்கக்கூடாது, நீங்கள் திருப்பி தாக்கினால் அது பிராந்திய போராக மாறிவிடும் என்பதெல்லாம் இதை கருத்து கூறக்கூடிய நண்பர்கள் தான் கூற வேண்டும். இது மிகவும் ஒரு புதுமையான விடயமாக இருக்கின்றது. அத்தனை அட்டூழியங்களையும் அயோக்கியத்தனங்களையும் இஸ்ரேல் செய்யும் போது அமைதியாக இஸ்ரேலுக்கு ஆயுதமும் பணமும் உளவுத்துறை தகவல்களையும் கொடுத்துவிட்டு தற்போது கூட இஸ்ரேலை தாக்குதல் நடத்த ஈரான் வரும் பொழுது ஈரானை சுற்றி இஸ்ரேலுக்கு பாதுகாப்பாக தங்களுடைய போர்க்கப்பல்களை எல்லாம் நிறுத்திவிட்டு தற்பொழுது ஈரானை தாக்க வேண்டாம் என ஜி செவன் நாடுகளை தூது அனுப்புகின்றார்கள், யோர்டானை தூது அனுப்புகின்றார்கள், எகிப்தை தூது அனுப்புகின்றார்கள், சவுதி அரேபியாவை தூது அனுப்புகின்றார்கள். இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கின்றன. இருந்தபோதிலும் ஈரான் முறை தெளிவாக குறிப்பிட்டு விட்டார்கள், எந்த ஒரு ராயதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைக்கு இடமே கிடையாது. ஏனெனில் ஒன்று இரண்டல்ல பல படுகொலைகளை டெஹ்ரானுக்குள் நடத்திவிட்டீர்கள். எங்களுடைய ஆதரவு பெற்ற இயக்கங்கள் அத்தனை மீதும் மிகப்பெரிய படுகொலைகளை அரங்கேற்றி விட்டீர்கள். காசாவிலும் மிகப்பெரிய இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இம்முறை ஈரான் இதற்கு இராணுவ ரீதியில் தான் பதிலடி கொடுக்குமே தவிர எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கோ ராயதந்திர சேனல் ஊடாக பேச வேண்டிய தேவை கிடையாது என்பதை திட்ட தெளிவாக அரபுலக நாடுகள் அமெரிக்காவுக்காக தூது வந்தவர்களுக்கும் அமெரிக்காவுக்காக தூது வந்த ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஜி செவன் நாடுகளுக்கும் குறிப்பிட்டு விட்டார்கள். இந்த நிலையில் இன்னமும் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தும் என ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்திருப்பதுடன் ஹிஸ்புல்லாவும் இந்த தாக்குதலில் இணைந்து கொள்ளும் என தாங்கள் எதிர்பார்ப்பதாக சிஐஏ தெரிவித்திருக்கின்றது. ஆக்சியோஸ் எனக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ பிரிவினுடைய புலனாய்வு பிரிவு வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களில் ஈரான் எவ்வாறு தாக்குதல் நடத்தப் போகின்றது என்பதை சரியாக கூற முடியவில்லை. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஈரான் தாக்குதல் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக அங்கே தென்படுகின்றன. உள்ளக உளவுத்துறைகளும் அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கும் இந்த சூழ்நிலையில் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நெதன்யாகுவும் இனப்படுகொலை அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்திருக்கிற பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டு, வெளியுறவுத்துறை அமைச்சர் முக்கியஸ்தர்களும் மிகப்பெரிய அளவில் அச்சமடைந்திருப்பதால் ஜெருசலேமில் அவர்களுக்கென சிறப்பான பங்கர் பதுங்கு குழிகள், அதாவது நிலக்கீழ் பதுங்கு குழிகளை ஷின்பெட் இஸ்ரேலிய உள்ளக உளவு பிரிவு அமைத்திருப்பதாகவும் அந்த பதுங்கு குழிகளுக்குள் அவர்கள் பதுங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் அல்லது உயிரை பாதுகாப்பதற்காக பதுங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இன்று இஸ்ரேலிய ஊடகங்களே வெளியிட்டிருக்கின்றார்கள். ஷின்பெட்டால் ஜெருசலேமில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட இந்த பதுங்கு குழிகளுக்குள் நெதன்யாகுவும் நெதன்யாகுவினுடைய கூட்டாளிகளும் பதுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதேபோல இந்த பதுங்கு குழி முழுமையாக குளிரூட்டப்பட்ட காற்றோட்டமுள்ள வசதி அமைக்கப்பட்டதாகவும் அனைத்து கட்டளை மையங்களோடும் டெல்லவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சினுடைய இராணுவ தலைமையகத்துடன் கட்டளை மையங்கள் இணைக்கப்பட்ட வசதிகள் அனைத்தும் இங்கே அதிகரித்து வருவதாகவும் இன்னும் சில நாட்கள் இவர்கள் இங்கே பதுங்கி இருப்பார்கள் என்ற செய்தியையும் வெளியிட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலினுடைய பத்திரிகைகள். ஈரான் தாக்குதலை நடத்தினார்களோ இல்லையோ, தங்களை பாதுகாப்பதில் மிகப்பெரிய சிரத்தையை இஸ்ரேல் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். அப்பாவி மக்களை எல்லாம் கொன்று குவித்திருக்கக்கூடிய இந்த இனப்படுகொலையாளி தன்னை பாதுகாப்பதற்காக ஜெருசலேமின் பங்கர்களுக்குள் பதுங்கி இருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விடயமாக இன்று மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் ஷின்பெட் இன்னொரு விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். ட்ரோன் தாக்குதல் பாலஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு தாக்குவது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்குள் ஊடுருவி ஏதாவது தாக்குதல்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பது தொடர்பிலும் இஸ்ரேலிய இராணுவம் விழிப்புடன் இருக்க வேண்டும், எல்லைகளில் பாதுகாப்பை உடனடியாக பலப்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் கூறியிருக்கின்றார்கள். ஏற்கனவே லெபனான் முனையில் எல்லையில் கிஸ்புல்லாக்கள் காத்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லாக்களினுடைய நகர்வுகள், அங்கு அவர்களினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கின்றன என்பதை நாங்கள் அடுத்து வரும் காணொலிகளில் தெளிவான ஒரு காணொலியை உங்களுக்கு பதிவேற்ற இருக்கின்றோம். இந்த நிலையில்தான் கிஸ்புல்லாக்கள் இன்றைய தினம் மேல்கலிலே பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தின் ஹெட் குவார்ட்டர்ஸை இலக்கு வைத்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதிகளவான ட்ரோன்களை கொண்டு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் சில ட்ரோன்களை அயன்டோம்கள் இடைமறித்தாலும் கூட பல ட்ரோன்கள் இராணுவ தலைமையகத்தை நேரடியாக தாக்கியதாகவும் தொண்ணூற்றி ஓராவது பிரிகேட் எலைட் படைப்பிரிவை இலக்கு வைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் தற்கொலை ட்ரோன்கள் வீழ்ந்து வெடித்ததில் இராணுவ வீரர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உளவு கண்காணிப்பு சாதனங்கள் பல சேதமாக்கப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியையும் இன்றைய நாளில் கிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கிஸ்புல்லாக்கள் இந்த தாக்குதல் எங்களுடைய தளபதி சுக்கரினுடைய படுகொலைக்கு பதில் தாக்குதல் அல்ல, நேற்றும் நேற்று முன்தினமும் லெபனானுக்குள் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஐந்து லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், அதற்குரிய பதிலடியாகத்தான் இது இருக்கின்றது என குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் தங்களுடைய தளபதியை கொன்றதற்கான பதிலடி இதைவிட பெரிதாக இருக்கும் என்பதை அவர்களே தற்போது கூறியிருக்கின்றார்கள். அடுத்து ஹவுதி படைகளும் நேற்று ஒரு மிக முக்கியமான சந்திப்பை நடத்தியிருக்கின்றார்கள். ஏமன் தலைநகர் ஷனாவில் நடத்தியிருக்கின்றார்கள். ஏமனினுடைய ஹவுதிகளுடைய ஒரு முக்கிய தலைவர் ஒருவர் ஈராக்கில் வைத்து ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார். இந்த ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேல் செய்தார்களா, அமெரிக்காவினுடைய விமானப்படை செய்தார்களா என்பது இதுவரை தெரிய வரவில்லை. இந்த நிலையில் ஏமனுக்குள் நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள், அதைவிட இஸ்ரேலுக்கு ஈரான் பதிலடி கொடுக்கும் போது தாங்கள் எவ்வாறு அதில் பங்காற்ற முடியும்? பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு ஈலாட் துறைமுக நகரங்களை தாக்குவதா, அல்லது கடல் வழியில் கப்பல்களை தாக்குவதா, அல்லது வேறு ஏதாவது புதிய முறைகளில் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தாக்குதலை நடத்துவதா என்பது குறித்து ஏமனில் கவுதிகளினுடைய இராணுவ பிரிவு முக்கியமான தளபதிகள், இராணுவத்துறை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய சந்திப்பை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் ஈரான், மறுபுறம் ஹிஸ்புல்லா, ஏமனில் இருந்து கவுதிகளும் இவ்வாறான ஒரு நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தினம் அல் கசாம் படைப்பிரிவு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் தங்களை உளவு பார்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சியோனிச இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஸ்கைலாக் உளவு விமானம் ஒன்றை தாங்கள் ஹேக் செய்து முழுமையாக அதை கைப்பற்றி இருப்பதாகவும் அதில் சேமிக்கப்பட்டிருக்கக்கூடிய தரவுகள் பலவற்றை தாங்கள் பெற்றிருக்கின்றோம் என அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த இஸ்ரேலிய உளவு விமானம் ஸ்கைலாக்கை ஹேக் செய்து முழுமையாக தாங்கள் இயங்கு நிலையிலேயே தாங்கள் கைப்பற்றி இருக்கின்றோம் என்ற செய்தியையும் அல்கசாம் படைப்பிரிவு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல காசாவிலும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அல்கசாம் படைப்பிரிவு, அல்குட்ஸ் படைப்பிரிவு, அல் அக்ஷா படையணி, முஜாஹிதீன் படையணிகளுக்கு இடையிலான தாக்குதலும் நேற்றைய தினம் பெரிய அளவில் பல பகுதிகளில் நடைபெற்றதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்று முக்கியமாக வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும் சூழ்நிலையில் இன்னும் இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஈரான் இஸ்ரேலை தாக்கும் என ஈரான் கூறவில்லை, அமெரிக்கா கூறியிருக்கின்றார்கள், பிரிட்டன் கூறியிருக்கின்றார்கள், மேற்குலகினுடைய உளவுத்துறை கூறியிருக்கின்றார்கள். நெதன்யாகுவும் கூட்டாளிகளும் பங்கர்களில் பதுங்கி இருக்கின்றார்கள். என்ன நடைபெறப் போகின்றது என்பதை அடுத்த மணித்தியாலங்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுவரை மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கீழே கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.